வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 3/8/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று ஆடிப்பெருக்கு. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி காலை 11:59 வரை புனர்பூசம், அதன் பிறகு பூசம். இன்றைய திதி மதியம் 3:51 வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மதியம் 2:29 வரை புனர்பூசம், பின்பு பூசம். இன்றைய திதி மாலை 6:21 வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. இன்றைய ராகு காலம் காலை 10 மணி முதல் 11:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 12:30 மணி வரை. மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் விருச்சிகராசி. விருச்சிகராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு உண்டாகும். மிதுனராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். சிம்மராசி அன்பர்களுக்கு உயர்வான நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு போட்டிகள் எதிர்ப்புகள் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு தனவரவு பொருள்வரவு உண்டாகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை உண்டாகும். சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் கவனம் அவசியம். மகர ராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். மீனராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayaத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.